Hello friends, welcome to TS Jewellery. தங்கம் மாதிரியே இருக்கிற 1 gram gold forming dollar chain collection தான் பார்த்துட்டு இருக்கோம். 24 இன்ச்சஸில் மீடியம் சைஸ் டாலர் வருதுங்க. என்னோட உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன். டாலரோட சைஸ் வந்து சின்ன சைஸ் தான். 590 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கேன். செயினுமே மாற்றி மாற்றி போட்டு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கும். அதில் இருக்கிற இனாமல், டிசைனு, கட்டிங், கலர்னு எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் வர மாதிரி இருக்குங்க.
ஐம்பொன் வளையல்ல நாலு. ஆமாம், ப்ளைனில் டிசைன் லைட்டாக இருக்கும்.
1 கிராம் ஃபார்மிங்கில் வர டாலர் தான். மைக்ரோ பிளேட்டடில் வர செயின் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா ஃபார்மிங்லேயே செயின் ஆட் பண்ணிக்கலாம். ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக வர மாதிரி இருக்கும். இதுவுமே பெருசாக உங்களுக்கு கலர் டிஃப்ரெண்ட் தெரியாது.
நீங்கள் என்ன சொன்னீங்க? சரி, இப்போ அவங்களுக்கு எதுக்கு?
உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் போட்டு ஒரு அழகான ஒரு we shape dollar தான். இதுவுமே தங்கத்தில் வர டிசைன் தான். இனாமல் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் வர மாதிரி அழகாக வச்சு கொடுத்துருக்காங்க. 590ங்கிறதுமே ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். கழுத்து வழியாக போட்டுக்கலாம். நெஞ்சு வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் டிசைனு ஃப்ளவர் டிசைன் இது. அதுக்கு கோதுமை செயின் போட்டு கொண்டு வந்திருக்கேன். இதுவுமே வந்து 24 இன்ச்சஸ் செயின் தான். உங்களுக்கு பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு டாலர் கொஞ்சம் பெருசாக வேணும், ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா பெரிய சைஸ் டாலருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற எல்லாமே நல்லா பெரிய சைஸ் டாலர் தான். என்னோட உள்ளங்கையில் வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதை விடவே பெரிய சைஸ் வேணுனாலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கோம். 850 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு அனுப்பிச்சிக்கலாம். இதுவுமே ரியல் கோல்டு மாதிரியே வர அழகான டிசைனு. ஹாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாலர் தான் கொடுத்துருப்பாங்க. அதுவே நம்ம ஒரு டாலர் செயினாக போடும்போது அழகாக இருக்கும். இதெல்லாம் நியூ டிசைன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கோல்டில் நியூ டிசைனில் வர மாதிரியான அழகான டாலர் இது எல்லாமே. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைனு இது வந்து இனாமல் இல்லாமல் வர்றது. இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கட்டிங் எல்லாமே அந்த ஃபார்மிங்கோட லுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அப்படியே தங்கம் மாதிரியே தகதகன்னு இருக்கும். நம்ம வெளியெல்லாம் போட்டு போகும்போது, ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போகும்போது அவங்களே கேட்பாங்க, இது கோல்டான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு கட்டிங், கலர் எல்லாமே ஃபுல் ஃபினிஷிங், பக்கா ஃபினிஷிங்கில் இருக்குது. உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்காக ஹாரம் செட்டு, நெக்லஸ் செட்டு, இல்லை ஜிமிக்கி, இல்லை ஒரு ரிங்குன்னு எல்லாமே, பிரேஸ்லெட்டு எல்லாமே நம்மக்கிட்ட ஃபார்மிங்கில் இருக்குது. ஐம்பொனில் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஏடி செட்டு, அது இல்லாமல் வந்து மேட் ஃபினிஷில் கூட ப்ரீமியம் குவாலிட்டியில் நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. இதுவுமே ஒரு அழகான டிசைன் பாருங்கள். உருவம் இல்லாமையே நிறையா கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறையா பேர் லக்ஷ்மி தான் போடுறீங்க, உருவம் இல்லாமல் எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவே எல்லாமே உருவம் இல்லாமே கொண்டு வந்திருக்கோம். லக்ஷ்மியில் வாத்துலாம் கூட ஃபார்மிங் டாலர்ஸ் நம்மக்கிட்ட நிறையாவே இருக்குது. கஜலட்சுமி டாலரு, ஃபார்மிங் டாலரு, தாமரை பூ வச்ச மாதிரியெல்லாம் கூட நிறையா டிசைன் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹாரத்தில் வர டிசைன் தான். அந்த டாலரை செயினாக கொண்டு வந்திருக்கோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.